அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு GK Housing Propertiesல பார்க்க போகிற இந்த வீடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. two B H K வீடு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வெஸ்ட், நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த ப்ராப்பர்ட்டி கோயம்புத்தூர் மாவட்டம் தீத்திப்பாளையம் பக்கத்தில் இருக்குது. சிறுவாணி ரோடு, சாய்பாபா கோயிலுக்கு ஆப்போசிட்டில் கோவை கொண்டாட்டம் ரோட்டில் வந்துட்டு அமைஞ்சிருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. Government higher secondary school cricket அகாடமிக்கு நியர்பையாக இந்த ப்ராப்பர்ட்டி வந்து லொக்கேட் ஆகிருக்குது. two B H K D T C P approval இருக்குது. வடக்கு பார்த்த வாசல் வச்சு கட்டியிருக்காங்க. மொத்தமாக மூணு சென்ட்டு மூணேகால் சென்ட்டுக்கு பக்கம் வந்துட்டு இடத்தோட அளவு ஆயிரத்தி நூறு ஸ்கொயர் ஃபீட் பில்டப் ஏரியாவில் கட்டியிருக்காங்க. ஃப்ரண்ட்டில் போர்ட்டிகோ இருபதுக்கு எ எட்டு, ஹால் பதினேழுக்கு பத்து, பூஜா ரூம் நாலுக்கு ரெண்டு, கிச்சன் வித் டைனிங் வந்து இருபதுக்கு எட்டு சைஸில் கொடுத்துருக்காங்க. பெட்ரூம் வந்துட்டு பதினாறுக்கு எட்டு வித் அட்டாச்சு பாத்ரூம் டாய்லெட். இன்னொரு பெட்ரூம் வந்து பத்துக்கு பத்து வித் அட்டாச்சு பாத்ரூம் டாய்லெட்டோடு வந்துடுது. அவுட்டர் பாத்ரூம் டாய்லெட் வந்து ஆறுக்கு நாலு சைஸில் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ரெசிடென்ஷியல் ஏரியாவில் வடக்கு பார்த்த வாசல் வச்சு இந்த வீடு அமைஞ்சிருக்கு. எழுபத்தஞ்சி பர்சன்ட் வரைக்கும் லோனும் அரேஞ்ச் பண்ணி தரதா சொல்லியிருக்காங்க. இந்த வீட்டோட மொத்த விலையும் வந்து அறுபத்தி ஏழு லட்சம் சொல்கிறாங்க, நெகோஷியபிள்னு சொல்லியிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்கேன். கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸ் எல்லாமே தருவாங்க. எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. உங்களோட ப்ராப்பர்ட்டிஸும் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணணுன்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.